பகவானோ
பார்வதி அம்மாளோடு
அம்மாளோடே
ஈசன் பரமன் குழுவிருந்தார்.
கொலுவிருந்தார்.
ஏகவல்லி கையிலே ஏகவல்லி கைலாசத்தில் ஈஸ்வரனார் கொலுவிருந்தார்.
ஏகவல்லி கைலாசத்தில் ஏகவல்லி கைலாசத்தில் ஈஸ்வரனா கொலுவிருந்தார்.
ஏன் தேவாதி தேவலோகம் தேவர்களும் கொலுவிருந்தார்.
தேவர்களோ கொலுவிருந்தார்.
வைகுண்ட லோகத்திலே எம்பெருமா லட்சுமியும்
லோகத்திலே லட்சுமியோ
பிரம்ம நல்ல லோகத்திலே
லோகத்திலே
பரமனோடு சரஸ்வதியும்
சரஸ்வதியோ
ஈரேழு லோகத்தையும் ஈரேழு லோகத்தையும் அந்த ஈஸ்வரனார் பிறவி செய்தார்.
ஈரேழு லோகத்தையோ ஈரேழு லோகத்தையோ ஈஸ்வரனா பிறவி செய்தார்.
ஐயா நல்லா கவனிக்கணும்.
என்னய்யா? என்ன?
இந்த உலகம் முத முத தோன்றதுக்கு முன்னாடி ஆதி கைலாசமலை தான் தோன்றுச்சான்.
சபா.
அப்பந்தான் பாருங்க, ஆதி என்றால் முதல் என்று அர்த்தம்.
என்னய்யா? அர்த்தம்.
முதன் முதலாக கைலாசம் தோன்றினால் அதுக்கு பேரு ஆதி கைலாசம் சொல்லுதாங்க.
சரி.
இந்த பூமி பிறக்கும் என்ன பெண்மங்க பார்வதி தான் முதல்ல வந்து பிறந்தாலாம்.
அப்படியா?
இன்னைக்கும் பாருங்க, பெண்களுக்கு தான் எங்கனாலுமே முன்னுரிமை கொடுக்குறாங்க.
என்ன? கண்டிப்பா.
பஸ்ல போறாங்களா அவங்களுக்கு தான் ஃப்ரீ பஸ் சீட்டு கொடுக்காங்க.
ஃப்ரீ பஸ். கண்டிப்பா.
எங்கனாலுமே பெண்கள் தான் முன்னுரிமை.
சரி.
ஏன்னா சக்தி பார்வதி வந்து முதல்ல பிறந்திருக்கா.
கண்டிப்பா.
அப்பந்தான் பார்த்தாலாம் பார்வதி அம்மா, ஐயா நம்ம இந்த ஒத்துல உலகத்தை கட்டி கேட்க முடியாது.
எப்படி ஒப்பேராது?
நம்ம இந்த உலகத்தை கட்டி ஆளணும்னா நமக்கு ஈசன் பகவானை பிறவி செய்யணும்.
ஆமா. கண்டிப்பா.
ஆண்டவனை வேள்வியிலே பிறவி செய்து ஈரேழு பதினான்கு உலகத்தையும் படைத்தார்கள் ஈசனும் பகவானும்.
சரி. ஆமா.
அடி அம்மையப்பனோடு கைலாச மலையிலே குலவரிக்க தேவாதி தேவர்களும் முப்பத்து முக்கோடி முனிவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள் குலவரிக்க எல்லா முனிவருக்கும் யாரு பெரிய முனிவர்?
சரி. ஆமையா. யாரையாது?
அவர்தான் அகஸ்திய மாமுனிவர்.
மாமுனிவர்.
பார்த்தா அகஸ்திய மாமுனிவர் பேரு தான் பெரிய முனிவர்.
என்னையா? சரி.
ஆளை பார்த்தா குள்ளமா இருப்பாரு.
மூணு அடிதான் இருப்பாரு.
அப்பந்தான் ஆண்டவன் சொல்றாராம், அகஸ்திய மாமுனிவா, உலக நன்மைக்காக நீ பூலோகத்துல தட்சிணா பூமியில போய் பார்க்க வேண்டும் என்று வரம் கொடுத்து அனுப்பும் போது பூமியில நம்ம கெங்கா, யமுனா, காவேரி, வைகை, பொருணை, எல்லா கங்கைமார்கள் இருக்கால்ல, அவ பார்த்தா ஏட்டி காவேரி அந்த ஒரு முனிவன் வரான் பாருடி.
என்ன? என்ன? சரி சுவாமி. சரி. அம்மா. சரி. அம்மா எப்படி ஆமடி.
ஏடி
ஏட்டி அவன் ஆளை பாருடி, ஆளை பார்த்தா குள்ளமா இருக்கான், தாடிய பாரு தர வரைக்கும் தொங்குதுடி.
ஏடி எம்முட்டு நீளம் வளர்த்து போட்டுருக்கான்.
ஏட்டி கூறு கட்டவள,
என்ன
என்னடி?
ஏட்டி பொன்னி, இந்த ஒரு முனிவன் வரான் பாருடி.
சொல்லுடி. ஆமாண்டி பாத்துட்டேன்டி.
ஆளை பார்த்தா பெரிய ஆளா இருக்கான், தாடிய பாரு குள்ள தாடியா இருக்கு பாரு.
எவ்வளவு பெருசா இருக்கு பாருடி அவனுக்கு.
ஏட்டி காவேரி, எல்லா கங்கைமார்களுமே ஒருத்தி ஒருத்தி கேளும் கிண்டலுமா பேசுதா.
சரி.
அப்பந்தான் அகஸ்திய மாமுனிவர் பார்த்தாராம், இந்த கங்கைமார்களை அவமதிச்சதுனால இவள கமண்டலத்துல எடுத்துட்டு போய் நம்ம தென்பொதிகை மலையில போய் உட்காரணும்.
என்ன? ஆமா. சரி.
அதான் நம்ம அகஸ்தியர் மலைன்னு சொல்லக்கூடியது பாபநாசம் பொதிகை மலை.
ஆமையா.
அகஸ்தியர் கமண்டலத்திலே கங்கை எடுத்துக்கொண்டு அமர்ந்திருக்கிறார் பாபநாசத்துல.
சரி.
பார்த்தார் விநாயக பெருமான் காக்கை வடிவமாக சென்று உலக மக்களுக்கு நீராதாரத்தை கொடுக்க வேண்டும் என்று கமண்டலத்தை தட்டிவிட அந்த கங்கை மார்கள் எல்லாம் வேகமா ஓடுவா பாரு.
என்ன? சென்று என்று ஆமா. சரி.
ஏன்னா அடைச்சலா வச்சிருக்காரு கோபத்துல.
ஆமா.
கங்காதேவி தப்பிச்சோம் பிழைச்சுன்னு உருண்டு ஓடுதா, ஜல பிரளயமா ஓறான்.
சரி.
பார்த்தார் பகவான் சிவபெருமான், இந்த ஜலத்தை நாம அடக்கி ஏழு கடலாக பிறவி செய்ய வேணும்.
ஆமா. பிறவி செய்யணும்.
அது என்ன கடல் பாருங்க.
என்ன?
ஒன்று சம்பு தீவு கப்பால் தீவு கப்பால், ஒன்னா கடல் ஒவ்வொரு கடலா ஒவ்வொரு கடலா, ஏயா தீவு கப்பால்,
கடல் ஒரு கடலா ஒரு கடலா,
காங்கையதொர் கரை தீவில் கரை தீவில் கரை தீவில், கருப்பு கடல் ரெண்டாங்கடல் ரெண்டாங்கடல்,
கரை தீவில் கரை தீவில், ஆகிய தொகை தீவில் கரை தீவில்,
ஏய கரை தீவில்,
கருப்பு கடல் இரண்டாம் கடல் இரண்டாம் கடல்,
புளியகோசம் தீவு கப்பால், மூணாங்கடல் மோர்கடலா, நதியரசன் தீவு கப்பால், நாலாங்கடல் நல்ல தண்ணீர் ஆடியம்மாள் பள்ளி கொள்ளும், ஐந்தாம் கடல் திருப்பாற்கடல், ஆறாம் கடல் ஆழக்கடல், ஏழாம் கடல் பெருங்கடலார், ஏழாவது கடலுக்கப்பா ஏழாவது கடலுக்கப்பா இருக்குதையா இருட்டு நாடே.
கப்பா கடலா கப்பா, தண்ணி ஏழாவது கடலுக்கப்பா ஏழாவது கடலுக்கப்பா இருக்குதையா இருட்டு நாடே.
ஜல பிரளயத்தை ஏழு கடலாகவே பிறவி செய்தார்.
ஆமையா.
ஓங்கு சம்பு தீவுக்கப்பால் ஒன்னாங்கடல் ஒவ்வொரு கடல், காங்கேதோர் கரைத்தீவில் கருப்பு கடல் இரண்டாங்கடல், முதிய குசம் தீவுக்கப்பால் மூணாங்கடல் மோர்க்கடல், நாலாவது கடல் நல்ல தண்ணீர், ஐந்தாவது கடல் ஆடியம்மாள் பள்ளி கொண்ட திருப்பாற்கடல், ஆறாங்கடல் ஆழ கடலா, ஏழாங்கடல் பெருங்கடலா, ஏழாவது கடலுக்கு அப்பாலே இருக்கு ஐயா இருட்டு நாடு.
ஒவ்வொரு கடல், இரண்டாம் கடல், ஆமா. சரி. இருட்டு நாடு.
இருட்டு நாட்டுக்கு ஒரு புறத்தில் அளவாய் ஒரு ஆலமரம்.
சரி.
ஆலமரத்தின் சருவினிலே ஒரு நாகப்புத்தை உண்டு பண்ணி அந்த நாகப்புத்துக்குள்ள யார் யார் இருக்கா?
உண்டு பண்ணி யார் யாரு?
பலதரப்பட்ட நாகங்களுமே வாழ்ந்து வருகிறது.
ஏகப்பட்ட பாம்புகள் இருக்கு.
நம்ம மக்கள் இருந்தாங்களா, மக்கள் கூட்டத்துக்கு ஒரு தலைவர் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி நாகங்களுக்கெல்லாம் தலைவர் நாகராஜ மன்னன்.
நிச்சயமா. சவா.
அவர் மனைவி நாகக்கண்ணி பெண்குடியாள்.
சரி.
நாகராஜன் நாகக்கண்ணி பெண்குடியாலும் எப்படி வாழ்ந்து வராங்க?
எப்படி வாழ்ந்து வராங்க?
ஏழரங்க மாளிகையா மாளிகையா மாளிகையா, ஏ எதிர சாவடியா சாவடியா
மாளிகையா மாளிகையா, ஏழரங்கு மாளிகையா மாளிகையா, எதிர ரெண்டு சாவடியா சாவடியா.
மாளிகையா, என்ன பத்தரங்கு மாளிகையா, அங்க பழகி வரன பாறை உண்டா, ஏ மச்சி உண்டா மாடி உண்டா. நாகலோக பட்டணத்துல நாகராஜ நாகக்கண்ணி வாழ்ந்து வராங்க.
அப்படி.
உடம்ப பார்த்தா பாம்பினுடைய உடம்பு, தலைய பார்த்தா நம்மள மாதிரி மனுஷன் தலையாம். இந்த மக்கள் நல்லா கவனிச்சீல, நாகலோகத்துல நாகராஜ நாகக்கண்ணிக்கு உடம்பு பார்த்தா பாம்புடைய உடம்பா, தலைய பார்த்தா நம்மள மாதிரி மனுஷன் தலையாம்.
சரி. எப்படி? ஆமா. சரி.
அந்த நாகராஜ நாகக்கண்ணி ஏழரங்கு மாளிகையா எதிர ரெண்டு சாவடியா, பத்தரங்கு மாளிகையாம் பக்க ரெண்டு சாவடியா.
சாவடியா. ஆமா.
ஆண்டவன் எல்லா செல்வத்தையும் கொடுத்த ஆண்டவன் நாகக்கண்ணிக்கு என்ன குறைய கொடுத்திருக்கான் பாருங்க.
என்ன குறை?
ஆண்டவா, என் மன்னா நாகராஜா, எனக்கு நாடு இருக்கு நகர் இருக்கு நகர் இருக்கு, எனக்கு நகர் இருக்கு, எனக்கு நாட்டையால புள்ள இல்ல புள்ள இல்லை,
பகவானே, நாகராஜா, நகரீருக்கு நகரீருக்கு, நாடு இருக்கு நகர் இருக்கு நகர் இருக்கு,
எனக்கு நகர் இருக்கு,
நாட்டையால புள்ள இல்லை புள்ள இல்லை.
நாடு இருக்கு நகர் இருக்கு, நாட்டால புள்ள இல்ல, சொத்து இருக்கு சுகம் இருக்கு சொத்தால புள்ள இல்ல, மண் இருக்கு மனை இருக்கு நாகக்கண்ணிக்கு மண்ணால ஒரு மதலை இல்லையே.
ஆமையா. சரி. ஒரு மலை இல்லையே.
இந்த குலசைக்கு எத்தனை பக்த கோடிகள் இந்த வருஷப்பிறப்புக்கு வந்திருக்கீங்களோ.
வந்திருக்கீங்களோ முத்தாரம்மா.
என் தாயே முத்தாரம்மா, என் ஈராத்துக்காரிய நாவல உட்கார்ந்து படிக்கிறது உண்மையானா?
சரி.
இந்த எல்லையில எத்தனை மக்கள் குழந்தை இல்லாம வந்திருக்காங்களோ முத்தாரு, அடுத்த மார்கழி மாசத்துக்குள்ள அவளுக்கு பிள்ளைக்கனியை கொடுத்துறாத்தா.
ஆமா. சரி.
எந்த குறை இருந்தாலும் இந்த குறை இருக்க கூடாதுப்பா. ஏன்னா அந்த அம்மங்கதை கேட்கும் போது வேண்டி நம்பி கேளுங்க, கண்டிப்பா அம்மா குழந்தை வரத்தை கொடுப்பா.
கூடாதுல. சரி.
நாகராஜ நாகக்கண்ணிக்கு எல்லா செல்வமும் இருக்கு பாருங்க.
ஆமா.
பால் இருக்கு பவுஸ் இருக்கு, பாலால ஒரு பாக்கியம் இல்ல. என் மண் இருக்கு மனை இருக்கு, மண்ணால முதலை இல்ல.
இல்ல. ஆமா.
சொத்து இருக்கு சுகம் இருக்கு, சொத்தால ஒரு பிள்ளை இல்ல மண்ணா.
ஆமா.
நாகராஜ நாகத்து நாகக்கண்ணி என்ன கேட்க பாருங்க.
என்ன கேக்கா?
அடே எங்க நோவா நாகராஜா எனக்கு வைத்த என்ன மன்னா பாவம் பிறப்பில் பிள்ளை இல்லை, பிள்ளை இல்ல பாவியாக, பிள்ளை இல்ல நான் பெரும்பாவியா இருக்கேன் மன்னா.
நாதா செய்தோ இல்லை யானே இல்லை இல்ல பாதியானே, இல்லை இல்ல பாதியானே, பெரும்பாதியானே அப்பா.
மன்னா நாடு இருந்து என்ன செய்ய, நகர் இருந்து என்ன செய்ய, நாட்டால நாதி இல்ல, சொத்து இருந்து என்ன செய்ய, சுகம் இருந்து என்ன செய்ய, சொத்தால பிள்ளை இல்லை, சொத்தால பிள்ளை ஏ எங்க நவநாகராஜா.
இல்லை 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 சொத்தால பிள்ளை இல்லை, இது என்ன செய்ய?
ஏ அம்மா நான் வட்டதில போட்ட சாதம் வாரி உன்ன பிள்ளை இல்ல, இளையதில போட்ட சாதம் எடுத்து உன்ன பிள்ளை இல்ல, எந்த அதில போட்ட சாதம் வட்டதில போட்ட மண்ணா வாரி உன்ன பிள்ளை இல்லை.
சாதம் வட்டரில போட்ட சாதம், வட்டரில போட்ட சாதம் வாரி ஒன்ன பிள்ளை இல்லை.
என் மன்னா நாகராஜா, நாடிருந்து என்ன செய்ய, நகரிருந்து என்ன செய்ய, நமக்கு நாட்டால ஒரு நாடு இல்ல மன்னா, சொத்திருந்து என்ன செய்ய, சுகம் இருந்து என்ன செய்ய, சொத்தால ஒரு குழந்தை இல்ல மன்னா, நாகக்கண்ணி குழந்தை இல்லைன்னு புருஷனை பார்த்து கவலையா பேசுதா பாருங்க.
என்ன என்ன செய்ய? அம்மா சரி ஆமா சரி என்ன
மன்னா வட்டதுல போட்ட சாதம் எனக்கு வாரி உண்ண பிள்ளை இல்லையே, நான் இலையடியில போட்ட சாதம் எடுத்து உண்ண பிள்ளை இல்ல மன்னா.
ஒரு பிள்ளை இல்லை அம்மண்ணா, பிள்ளை இல்லை அம்மண்ணா.
மன்னா எந்திரத்து பெண்கள் எல்லாம் ஏழு பிள்ளைதாயானாலே நான் ஒரு பிள்ளை இல்ல பாவியா இருக்கிறேன் மன்னா.
ஆமா அண்ணா
மன்னா ஆண்டியத்தான் அடிக்கலையே, நான் அந்த நேர வையலை, நான் என்ன மன்னா பாவான் செய்தே, எனக்கு பிறப்பில் பிள்ளை இல்லை. ஆண்டி அடிச்சனா மன்னா, நான் அந்த நிற வைதன மன்னா.
இல்லையே வையலையே மன்னா.
ஏமா மக்கள் நல்லா கவனிங்க, இந்த ஆண்டி அடிக்கிறது ஒரு பாவமா.
கேளுங்க, பெரிய பாவம்.
ஆண்டினா யாரு? இந்த தெருவுல பண்டாரம் பரதேசியா போவாங்க இல்லையா, சிவ சிவான்னு போவாங்க.
யாரையாது? சரி போவாங்க.
ஆண்டி நம்ம அடிக்கிறது ஒரு பாவமா.
சரி
கோயில்ல பூசை செய்யக்கூடிய அந்த நேரம் வையக்கூடாது.
கூடாது.
ஏமா எங்க ஊரு பக்கத்துல ஒரு பொம்பளையா பாத்தீங்கன்னா இந்த ஐயரு எப்பந்தான் ஓதி முடிப்பாரோ, எப்பந்தான் பூச முடியுமோ, நம்ம எப்ப வீட்டுக்கு போவ, அந்த மாதிரி அந்த நேரம் யாரும் வஞ்சி பேசக்கூடாது.
இல்லையா? அதான முடிப்போம். எப்ப சக்கரமா சாப்பிட கூடாது.
ஆண்டி அடிக்கலைய மன்னா, அந்த நேரம் வையலைய மன்னா.
வையலைய மன்னா.
மன்னா நான் என்ன மன்னா பாவம் செஞ்சேன், எனக்கு இப்ப பிள்ளை இல்ல, நாகக்கண்ணி பிள்ளை இல்லாததுக்கு நாகராஜனை பார்த்து என்ன என்ன கவலை எடுப்பதற்கா பாருங்க.
ஆமா எப்படி?
கொத்தனா குறைக்கலையே குறமர காணால கலையே,
நானும் குறைக்கலையே குறமர காலகலையே,
நான் கொத்த நானும் குறைக்கலையே குறமர காணால கலையே,
நானும் குறைக்கலையே குறமர காலகலையே,
நான் பச்சை நிற நல்லதில நல்லதிலே
நல்லதிலே
நான் பதறச்சாவி கல கலையே கல கலையே,
நல்லதிலே நல்லதிலே
நல்லதிலே.
அமதிரனானும் கலகல கலகலையே.
கொத்த குறைச்சனா மன்னா, குறை மறக்காத்தா அளந்தனா.
இல்லையே மன்னா. அப்படின்னா என்னது?
அது என்னய்யா கொத்த குறைக்கிறது பாவம்?
அப்படின்னா என்னதுயா?
கொத்த குறைக்கிறது ஒரு பாவமா ஐயா?
அப்படின்னா என்னது?
இந்த மக்கள் நல்லா கவனிங்க.
கேளுங்க.
உங்களுக்கு கீழே ஒரு நாலு பேர் வேலை பார்க்கலாம், இல்ல நீங்க ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தலாம், இல்ல மேஸ்திரியா இருக்கலாம்.
சரி. ஆமா. சரி.
உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பளத்தை அன்னன்னைக்குள்ள சம்பளத்தை ஒத்த ரூபா குறைக்காம கொடுக்கணும் ஐயா.
கொடுத்துடணும்.
அப்படி கொத்த குறைச்சீங்களா அதை விட பாவம் எதுவுமே கிடையாது.
ஆமா. கிடையாது கிடையாது.
தம்பி குறை மரக்கா அளந்தோமா?
அப்படின்னா என்னது?
தாய்மார்கள் வீட்டுல அரிசி அளக்கும் போது நிறநாளி நிறமரக்காவா அளந்தளக்கணும்.
சரி.
உன் பொண்டாட்டி முதல் நாளி வச்சு அரிசி அளக்காளா?
என் பொண்டாட்டிய மனுஷன் நாளெல்லாம் என்னன்னே தெரியாத,
இப்ப உள்ளவளுக்கு எவ்வளவுக்கு நாளினா என்னன்னு தெரியுது?
யாருக்குமே தெரியாத.
எங்க தம்ளார் இருக்கு எங்க கிண்ணி இருக்குன்னு பார்த்து அரிசி இலக்கா.
சரி.
சீதனமா கொடுக்கக்கூடிய நாளி உலக்க வச்சுதான் அரிசி இழக்கணும்.
கண்டிப்பா.
அதை சிந்தி செதறி இழக்கணுமா.
சரி.
நிறமரக்கா நிறநாளி இழந்தா தான் அன்னலட்சுமி வீட்டுல குடியிருப்பா.
ஆமா.
நான் கொத்த குறைச்சுனா மண்ணா குறமர கலந்தனம் மண்ணா, அந்த பாவமும் பண்ணலையே எனக்கு பிள்ளை இல்லை.
அளந்த மன்னா எனக்கு பிள்ளை இல்ல.
அப்பந்தான் நாகக்கண்ணி நாகராஜனை பார்த்து சொல்லுதா பாருங்க, ஏ மன்னா நாகராஜா, இன்னைக்கு நம்ம குழந்தை இல்லாம இருந்துடலாம், நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாறி தடிக்கம்ப கையில் எடுத்துணும் போது வயசான காலத்துல ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை வீட்டுக்கு போலாம், இல்ல பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு போலாம்.
எப்படி? ஏன் நாகராஜா? ஆமா ஆமா. சரி. ஆமா. வீட்டுக்கு போயிடலாமே.
நாம யார் வீட்டுக்கு போவோம்?
நம்ம வீட்டுக்கார வீட்டு போயிருவோம்.
உடுக்காரங்கிட்ட போய் என்ன செய்ய தம்பி?
நம்ம போய் அங்க போய் இருந்துக்குவோம். என்னண்ணே?
ஆ வயசாச்சுன்னா ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தா வீட்டுல போய் நம்ம தங்கி இருக்கலாம்.
சரி.
அந்த குறைக்கு நமக்கு இல்லையா மன்னா?
அதானே.
எம்மா நாகக்கண்ணி, உனக்கு எப்போ ஆண்டவன் வரத்தை கொடுக்கன்னு இருக்காரோ அப்பம் கொடுப்பாருமா, கவலைப்படாத மன்னா.
என்ன கொடுப்பாரம்மா? சரி. என்ன
நான் தான் இன்னைக்கு இருக்கேன் பாத்தீங்களா?
என்ன
இந்த ஊரு பொம்பளையில நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது என்ன சொல்லுவா தெரியுமா?
என்ன சொல்லுவா?
மலடி நல்ல மலடி என்று, மலடி நல்ல மலடி என்று நான் மலடி பட்டம் வாங்கலாமா?
மலடி என்று மலடி என்று
நான் இறுதி நல்ல மலடி என்று
வாங்கலாமா? மலடி என்று
நான் இவ்வுலகில் வாழலாமா?
வாழலாமா?
நான் மலடி நல்ல மலடி என்று மலடி என்று
மலடி நல்ல மலடி என்று
நான் மலடி பட்டம் வாங்கலாமா வாங்கலாமா?
மலடி நல்ல மலடி என்று மலடி
மலடி என்று
மலடி வாட்டம் வாங்கலாமா வாங்கலாமா?
ஏ மலடி நல்ல மலடி என்று மாநிலத்தார் பேசுவாளே, இறுதி நல்ல இறுதி
ஆமா ஆமா. ஆமி ஆமி.
இறுதி என்று
ஐயா இறுதி என்று நான் இவ்வுலகில் மன்ன வாழலாமா?
இறுதி என்று நல்ல இறுதி என்று
நான் இறுதி என்று
உலகில் வாழலாமா
நான் மலடி பட்டம் வாங்கலாமா? மாநிலத்தில் வாழலாமா?
வாழலாமா
இரிசி பட்டம் வாங்கலாமா? இவ்வுலகில் வாழலாமா? இந்த குலசை முத்தாறு வாசல் வந்து பக்தர்கள் நல்லா கவனிங்க.
இருக்கலாமா? சரி,
எந்த பட்டம் வாங்கினாலும் இந்த மலடிங்கிற பட்டம் வாங்கக்கூடாதியா.
கூடாது.
தாயே முத்தாரம்மா, அந்த கனிகளை நீ கொடுத்து வச்சிருந்தாயே.
என்ன? கண்டிப்பா.
ஐயா, இந்த சிங்கி அடிக்கிறவர மாதிரி கிழடுங்கிற பட்டம் வாங்கிடலாம், இந்த மலடுங்கிற பட்டம் வாங்கக்கூடாதியா.
என்ன? சரி, கூடாது கூடாது.
மன்னா நாகராஜா, நான் தான் மலடுன்னு பார்த்தீங்களா?
என்ன? என்னையா?
என்னோட மட்டும் போகல, நான் கையினால வளர்த்ததோரு கரும்போன மலடாச்சி.
போகல. நான வளர்த்ததோரு கரும்பூன மலடாச்சி.
என் கையால வளர்த்த கரும் பூனையும் மலடு.
ஏன் ஆம்பளை பூனை வளர்த்தியா?
எல்லா கழுதையும் வளர்த்தங்கழுத,
கழுதை வந்து அப்படி பூனை குட்டி போடும்.
அங்கேயும் பூனை குட்டி போடலையே.
போடலையோ?
ஏ நாகராஜ மன்னா, நான் நாகக்கண்ணை மலடா இருக்க போய் நான் தொட்டது மலடு, நான் எடுத்தது மலடு, நான் வளர்த்தது மலடு.
என்ன? மலடு மலடு.
அது மட்டுமா, அந்த குப்பையில மேஞ்சி வரும் இந்த குறுங்கோழி மலடும் ஆச்சு.
என்ன?
குப்பையில மேஞ்சி வரும் குறுங்கோழி மலடும் மண்ணா.
அது கலர் குஞ்சி, தாத்தா குஞ்சி.
உங்க தாத்தா குஞ்சி கழுத எல்லா கலர் குஞ்சு இருந்தாலும் எனக்கு குழந்தை இல்லையே.
சரி, அதானே.
நான் மலடு.